சுரண்டலுக்கு எதிராக உறுதிமொழி எடுத்த அண்ணா பிறந்த நாளில் ஒப்பந்த செவிலியர்களை தமிழ்நாடு அரசு சுரண்டுதுன்னு உச்சநீதிமன்றம் அசிங்கப்படுத்தும் அளவுக்கு பெயர் எடுத்துட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டோம்னு அவர் பிறந்த நாளிலேயே உறுதிமொழி எடுத்துட்டு இருக்கிறாரு ஸ்டாலின். உயிரை காப்பாற்றும் வேலையை செய்யும் செவிலியர்களையே நீதி கேட்டு உச்சநீதிமன்றம் வரை போயிட்டு கையேந்த வச்ச ஸ்டாலினோட திமுகவுக்கு சரியான பதிலடி கொடுத்திருக்கு உச்சநீதிமன்றம். ஏப்ரல் இரண்டாயிரத்து இருபத்தி மூன்று ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் R Subramanian, P D Asha அவர்கள் மூணு மாசத்துக்குள்ள எட்டாயிரத்து ஐநூத்தி எழுபத்தி மூன்று ஒப்பந்த செவிலியர்களுக்கு சம வேலைக்கு சம ஊதியம் வழங்கணும்னு உத்தரவு போட்டதோட மீறினா ஸ்டாலின் அரசு மேல நீதிமன்ற அவமதிப்பு போடுவோம்னு எச்சரிக்கையும் விட்டாங்க. ஒப்பந்த செவிலியர்களுக்கு அதெல்லாம் செய்ய முடியாதுன்னு உச்ச நீதிமன்றத்துக்கு அப்பீல் போன ஸ்டாலினத்தான் உச்ச நீதிமன்றம் கேள்விகளால் திட்டித் தீர்த்திருக்கு. நாட்டிலேயே பொருளாதாரத்துல முன்னேறிட்டோம்னு சொல்றீங்க, ஆனா செவிலியர்களுக்கு கொடுக்க பணம் இல்லையா? இலவசங்களுக்கு பணம் இருக்கும்போது ஒப்பந்த செவிலியர் உழைப்புக்கு பணம் இல்லையா? இப்படி அவங்க உழைப்பை சுரண்டுறீங்களேன்னு கேட்டிருக்காங்க நீதிபதிகள். இப்படி உச்ச நீதிமன்றம் வரை போய் தமிழ்நாட்டோட மானத்தை வாங்கிட்டு உறுதிமொழி எடுத்து விழா நடத்துறது ரொம்ப அவசியமா முதல்வரே?